Hi friends and viewers, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Vibin cars YouTube சேனலில் இன்றைக்கி சேலுக்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா டாடா பிராண்ட்லேருந்து ஜஸ்ட்டுங்க. X C basic variant, A C power steering வரக்கூடிய டைப்புங்க இது. காரோட டயர் பர்சன்டேஜ்லாம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி பர்சன்டேஜுக்கு மேலே இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா பியூர் ஒயிட் கலருங்க. லெஃப்ட் சைடு மிரரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கேப் இல்லை. காரோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெஸ்ட் இல்லாமல் நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இன்டீரியரும் பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா seat cover, A C mat, noodles mat எல்லாமே இருக்குது. பயனியர் ஆடியோ சிஸ்டம் போட்டிருக்காங்க. ஏசி ஏசி எல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குங்க. பேக் சைடு ரோவை பாருங்கள், சீட் கவர் எல்லாமே சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பவர் விண்டோ வராதுங்க, மேனுவல் விண்டோ வந்துடும் நாலுமே. இதில் மேனுவல் பவர் விண்டோ செட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பன்னெண்டாயிரரூபா வரும், தேவைப்பட்டால் செட் பண்ணிக்கலாம். டீசல் வேரியண்ட்டுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இப்போ kallakurichiயில் சேலுக்கு வந்திருக்கு. திருவண்ணாமலை ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பருங்க. இது ஒரு டீ போர்டு வெஹிக்கிள். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓன் போர்டாக சரண்டர் பண்ணிட்டாங்க. ஸோ எடுக்கிறவங்க ஓன் போர்டில் தான் எடுத்து ஓட்டுற மாதிரி இருக்கும். மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு. ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் இதுக்கு முன்னாடி, வாங்குறவங்க நாலாவது ஓனர். ஸோ இதில் வரக்கூடிய இன்ஜின் பார்த்தீங்கன்னா குவாட்ரோ ஜெட் இன்ஜினு. இன்ஜின் ரூம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சுத்தமாக இருக்குது. இன்ஜின் பார்த்தீங்கன்னா ஆயில் ரிட்டன் தரலாமல் நல்ல ஒரு கண்டிஷனில் தாங்க இன்ஜின் ரன் ஆகிட்டுருக்கு. ஸ்மோக்கிங் கம்ப்ளைண்ட் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. ஸோ ஒரு டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டர் ஓட்டி பார்த்தோம். வண்டி பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியாக இருக்குது. தாராளமாக இந்த வண்டியை நம்ம சப்ஸ்கிரைபர் தாராளமாக வாங்கலாம். டாடா ஜெஸ்ட் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வண்டியை வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு நேரில் பேசிக்கலாம். காரோட போர்ட் ஸ்பேஸ்லாம் பாருங்கள். ஸ்டெப்னியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃப் கண்டிஷன் மேலே இருக்குது. பிளாட்ஃபார்ம்லாம் நல்லா இருக்குங்க. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா ஒரு டூ லேக்ஸ் வரைக்கும் கிடைக்கும். லோக்கல் கஸ்டமராக இருந்தால் என்ன கூட சேர்த்து வாங்கிக்கலாங்க. காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் இது வரைக்கும் ஓடி இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்ஜின் கண்டிஷன் நல்லாயிருக்கும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு அந்த வண்டியை பாருங்கள். நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷனை ஓகே பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலை ரெகுலராக யூஸ்டு கார்ஸோட அப்டேட்டாக பார்த்துட்ருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து சில நல்ல காரோட உங்களை சந்திக்கிறேன். Thank you so much.